நேற்று அண்ணன் Seeman அவர்கள் தடையை மீறி கல் இறக்கியிருக்காங்க. இந்த மோசக்கார திராவிட அரசெல்லாம் கல்ல மதுன்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் கல்லுக்கு தடை விதிச்சிருந்த நிலையில அண்ணன் Seeman அவர்கள் அந்த தடையை எதிர்த்து நேற்று கல் இறக்கியிருக்காங்க. அண்ணெல்லாம் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து கல் இறக்கிடுவாங்க நமக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நமக்கு என்ன ஒரு அச்சம்னா, அண்ணன் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளா சென்னையிலேயே வசிச்சுட்டு இருக்காங்க, சென்னையிலேயே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மரம் ஏறுவாரு, பாதுகாப்பா ஏறி இறங்கிடுவாராங்கிற ஒரு பயம் தான் இருந்துச்சு நேற்று ஃபுல்லா. அண்ணன் பாதுகாப்பா ஏறி கல்லை இறக்கிட்டு இறங்கிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, நம்மளால அதை நேர்ல பார்க்க முடியலங்கிற ஒரு வருத்தம் தான். இருந்தாலும் காணொலியில பார்க்கும்போது இந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த உடம்புல புல்லு அரிக்குதுன்னு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நேத்துல உடம்புல புல்லு அரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நேத்துல இருந்து மண்டையில அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு இந்த நிகழ்ச்சி ஃபுல்லாவே. சரி, இதை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நேற்றைய தினம் கல் இறக்கிய நிகழ்வு என்னுடைய பார்வையில் எப்படி இருந்ததுங்கிறதான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. பல ஆண்டுகளாகவே இங்க தமிழ்நாட்டுல மாத்திரம் கல்லுக்கு தடை இருந்த நிலையில அண்ணன் நேற்று அந்த தடையை எடுத்து கல்லை இறக்குனாங்க. அண்ணன் கிராமத்துல வாழ்ந்தவர் தான், பனைமரம் ஏறாதான் அவருக்கு அத்துப்படி. இந்த போராட்டத்தை அண்ணன் அறிவிச்சதுல இருந்து நமக்கு என்ன மனசுக்குள்ள போயிடுச்சுன்னா, எப்படி பாதுகாப்பா ஏறி இறங்குவாரு, அவர் துணிச்சலான ஆளு, அண்ணன் ஏறிடுவாரு, இருந்தாலும் நமக்கு எப்படி இருக்கும், தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை அவரு. அப்படி இருக்கும்போது ரொம்ப பயமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் நேற்று காலையில காணொலியில பார்க்கும்போது அண்ணன் ஏறுற அந்த பனை மரத்தை பார்த்தப்பதான் மனசுக்கு கொஞ்சம் அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு. ஃபுல்லாவுமே அந்த மரத்துல ஏணிப்படி மாரி கட்டையை கட்டி வச்சிருக்காங்க அங்க உள்ள உறவுகள். முதல்ல அவங்களுக்கு நம்மளோட தாழ்மையான நன்றி. தமிழ்நாட்டுல கல்லுக்கு எதற்காக தடை? நம்மளுடைய அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அனைத்து மாநிலங்களிலுமே கல் இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல்லுக்கு தடை.
அப்படின்னா இதை உன்னிப்பா கவனிச்சோம்னா இந்த திராவிட அரசோட சூழ்ச்சி இதுல அடங்கியிருக்கு. மற்ற மாநிலங்களெல்லாம் காய்ச்சறவனும் விற்கிறவனும் வெவ்வேறு ஆளு. நம்ம மாநிலத்துலதான் காய்ச்சறவனும் விற்கிறவனும் ஒரே ஆளு. அந்த ஆளுங்க தான் 50 வருஷமா நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. அதனாலதான் இங்க தமிழ்நாட்டுல கல்லுக்கு தடை, வேற ஒரு காரணமும் இல்லை. எதுக்கு கல்லுக்கு தடை? கல்லு மதுவான். கல்லு மதுனா நான் போன காணொலியே சொல்லியிருந்தேன், தமிழர்களுடைய உணவுல ஒரு பகுதி தான் கல்லு. அந்த கல்லே மதுனா அப்ப இந்த திராவிட சாராயம் சத்துட்டானிக்கன்னு பேசியிருந்தேன். இவங்க டாஸ்மாக்ல விற்கிற சாராயத்துல இல்லாத மது கேடு என் கல்லுல எப்படி வந்தது? கேடு என் கல்லுல இல்ல, என் நாட்டுக்கே கேடு இந்த அரசு தான். ஆகா, Stalin அவர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு எல்லாம் 10 லட்சம் அறிவிச்சிட்டாரு, அருமையான திட்டம். அவர்கள் செய்த தவறுக்கு நஷ்டஈடு கொடுத்துருக்காங்க. இறந்தவர்களுக்கு 10 லட்சம் கொடுத்தது பெருசுன்னு பேசுற பெருமக்கள்லாம் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு 70 பேர் எப்படி இறந்தாங்க, யாருனால இறந்தாங்க, அதுக்கு காரணம் யாரு? அதற்கு காரணம் 10 லட்சம் கொடுத்தாருல அந்த Stalin தான் காரணம். அவருடைய துப்புக்கட்ட அரசு தான் காரணம். ஆட்சி செய்ய திறமை இல்லாத இயலாமை தான் காரணம். அவர் சாராய ஊழல்ல சம்பாரிச்ச பணத்தில் இருந்தும் கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தாங்களே அவங்கள்ட்ட இருந்து வாங்கின கமிஷனும் எல்லாமே இந்த அரசுக்கு தான் போகுது. இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சிறவங்க அரசை மீறியா காய்ச்சிருவாங்க. கவுன்சிலரு, போலீஸ்காரங்க இவங்களெல்லாம் மீறி இவங்களுக்கு தெரியாமல கண்ணுல மண்ணை தூவிட்டா காய்ச்சிருப்பாங்க. அப்ப இவங்க எல்லாருக்குமே கமிஷன் போயிருக்கு. அதனாலதான் கமிஷன் வாங்கிட்டு கள்ளச்சாராயத்தை புழக்கத்துல விட்டுருக்காங்க. பிரச்சனை வந்த பிறகு சட்டம் தனது இரும்பு கையை கொண்டு அடக்கும். இந்த TamilNadu அரசு எத்தனை தடவை தான் தன் இரும்பு கரம் கொண்டு அடக்கும்? தமிழ்நாட்டுல பரவாயில்ல ஒரு கட்டமைப்பை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஒரு அரசியல்வாதி தான் இப்படிதான் இருக்கணும், அப்படியே நீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட்ல போகணும், கார்ல பந்தாவா போகணும், பந்தோபஸ்துக்கு 10 பேரை வச்சுக்கணும், ஏசி கேரவன்ல இருந்துகிட்டே பேசணும். அப்படி ஒரு கட்டமைப்பை தான் 50 வருடங்களா இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டுல பரப்பி வச்சிருக்காங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. மக்களுக்கான தலைவன் எப்படி இருக்கணும்னா மக்களிடத்துல இருந்து உருவாகி மக்களுக்கான பிரச்சனையை குரல் கொடுத்து மக்கள் கூட மக்களுக்காக போராடுறவன் தான் மக்களுக்கான தலைவர். மக்களுக்கான தலைவருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது ஒரே ஆள் எங்களை அண்ணன் செந்தமிழ் Seeman மட்டும்தான். குருதி சொட்ட சொட்ட கல்லை இறக்கி போராட்டத்தை வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு நம்ம அண்ணன். இதே மாதிரி வேற எந்த தலைவராவது போராடுவாங்களா? பனைமரம் ஏறிடுவாங்களா? எடப்பாடி, Stalin அவர்கள், திரு Vijay அவர்கள், யாராவது ஒருத்தவங்க பனைமரம் ஏறுவாங்க? எடப்பாடி அவர்கள் தான் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், விவசாயி மகன் பேசுவாங்களே, அவரால் முடியுமா? பனைமரம்லாம் ஏற தேவையில்ல. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக ADMK ஆட்சி தானே இங்க இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா 4 வருஷம் எடப்பாடி தானே ஆண்டாரு. அப்ப விவசாயி மகன் கல்லுக்கு இருக்கிற தடையை நீக்கி இருக்கணும்ல அவரு. அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் தானே, ஏன் அவரால் முடியல? ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த காய்ச்சிறவனும் விற்கிறவனும் ஒரே குரூப்புன்னு சொன்னல, அதுல இந்த குரூப்பும் உண்டு. அப்ப இந்த 2 திராவிடமும் தான் காய்ச்சுது விற்கிது. அப்படி இருக்கிற நிலையில இவங்க ஒருபோதும் கல்லுக்கு இருக்கிற தடையை நீக்க மாட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? கல்லு தடைன்னா அந்த தடையை உட, உறவுகளை இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ இதுக்கப்புறம் கல் இறக்கிறதுக்கு தடைங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது. கல் இறக்கும் ஒவ்வொரு சொந்தங்களும் போலீஸ் உங்களுக்கு தடை விதிக்குதா, போலீஸ் உங்கள்கிட்ட வந்து பிரச்சனை பண்றாங்களா, எதிர்த்து பேசுங்க. எதற்காக கல்லுக்கு தடை கேளுங்க. கல்லு மதுன்னா இந்த திராவிட ஆட்சியாளர் விற்கிறாங்களே டாஸ்மாக்ல, அதுக்கு பேர் என்ன? அது புனித தீர்த்தமான்னு கேளுங்க. அப்ப எங்க கல்லுக்கு தடைன்னா சரி நீங்க எங்க கல்லுக்கு தடைங்கிறீங்க, மதுங்கிறீங்க, அதை ஏற்போம். அப்ப உங்க சாராயத்துக்கு என்ன பேரு? அது மது கிடையாதா? டாஸ்மார்க் இழுத்து மூடுங்க, அதுக்கப்புறம் எங்க கல்லுக்கு தடை விதிங்க, நாங்க ஏத்துக்கிறோம். உங்க டாஸ்மார்க் வியாபாரத்துக்காக எங்க விவசாயிகளோட வாழ்க்கையில நீங்க விளையாண்டா ஒருபோதும் நாங்க பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். தமிழ் மண்ணையும் விவசாயத்தையும் நேசிக்கிற ஒரு விவசாயி மகனுக்கு தான் விவசாயத்தோட அருமையை பத்தி தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு மகன் தலைவனா ஆகி தமிழ்நாட்டை ஆண்டாதான் TamilNadu வாழும் வளரும். 2026 காசு பணம் பரிசு பொருள் எல்லாம் உங்களை தேடி வரும். மூச்சு முட்டை முட்டை கொண்டு வந்து கொட்டுவாங்க உங்களுக்காக. வாங்கிக்கோங்க, எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச காசு தான், உங்க தலையில விதிச்ச வரி தான், நீங்க கட்டுற வரி பணம் தான், எல்லாமே உங்களோட காசு தான். நான் ஒன்றும் நம்ம பாட்டா ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனோட வாரிசு கிடையாது பரம்பரை சொத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு. நம்ம கிட்ட திருடுற பணத்தை நம்ம கிட்ட திரும்ப தரான். பணத்தை வாங்கிக்கிட்டு நல்லவர்களுக்கு ஓட்டு அளிங்க. இதை பல தடவை நம்ம பேசியாச்சு. பணத்தை வாங்கிட்டு சத்தியத்துக்கு கட்டுப்படுவான் அப்படின்னு தமிழ் அறம் சார்ந்து நிக்கிறதான் இங்க இருக்கிற பெரும் பிரச்சனை. அப்படி நீ அறம் சார்ந்து நிக்கிறான்னா பணத்தை வாங்க தயவு செஞ்சு. அவன் கொடுக்குற ஒரு 1000 2000 உன்னால ஒரு 4 நாள்ல சம்பாதிக்க முடியாது. நீ 4 நாள் சம்பாதிக்கிற காசை உனக்கு 5 வருஷம் அவன் வாழ்ந்துட்டு போறான். ஓட்டுக்கு வாங்குற அந்த 1000 2000 பாவப்பட்ட காசுக்கு நீ லட்சக்கணக்கில் வரி கட்டி அழிஞ்சு போயிட்டு இருக்க. 50 ஆண்டு காலமா திராவிட அரசு ஆண்டு நம்ம வாழ்க்கை முன்னேறவும் இல்லை. நம்ம வாழ்க்கை 50 ஆண்டா பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கு, முன்னோக்கி போகவே இல்லை. Seeman பேசுறதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் சாத்தியம் கிடையாது, பேசுறதுக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு பேசுற பெருமக்கள் ஒரு தடவை சிந்திச்சு பாருங்க. எந்த திராவிட கட்சிகளும் கூட்டணி வைக்காம தனித்தே தேர்தலை களம் காண்டு 8.5% வாக்கு விழுக்காடு வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி ஆக்கியிருக்காருன்னா இது சாத்தியம்னா ஏன் அது சாத்தியமாகாது? அவருடைய சொல்ற வாக்குறுதியும் அவர் தமிழ்நாட்டை எப்படி மாத்துவோங்கிறத செயல்பாடும் எப்படி நடக்காம போகும்? உனக்கான எனக்கான நமக்கான தலைவன் என்றுமே அண்ணன் Seeman தான். Seeman என்பது வெறும் பெயர் அல்ல, நம் தமிழ் தேசியத்தின் அடையாளம். குருதி சொட்ட சொட்ட பனைமரம் ஏறி கல் இறக்குற ஒரே அரசியல் தலைவர் நம் அண்ணன் செந்தமிழ் Seeman மட்டும்தான். அவரை விட்டா வேற தலைவருங்க கிடையாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், இப்படி ஒரு தலைவனை தான் நம்ம தோக்கடிக்கிறோம். தேர்தலில் இப்படி ஒரு தலைவனை தோக்கடிக்கிறதுக்கெல்லாம் ஒவ்வொரு தமிழனும் வெக்கப்படணும். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் தோக்குதுன்னா அது தோல்வி நாம் தமிழருக்கோ அண்ணன் Seeman அவர்களுக்கோ இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தான். நீங்க இங்க Seeman ஐ தோக்கடிக்கிறதா நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரியாமலேயே உங்களையே நீங்க தோக்கடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. Seeman தோக்கிற தோல்வி Seeman உடையது இல்லை, நாம் தமிழருடையது இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடையது.
இதை உணராத வரையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு விடுதலையே கிடையாது. தமிழின விடுதலைக்காக அண்ணன் Seeman கையை பிடித்து நடப்போம். நான் நடக்க தொடங்கிட்டேன், நீங்கள் எப்போது நடக்க தொடங்குவீர்கள்? மக்களுக்கான மக்கள் நலன் சார்ந்த அரசியலுக்கு நாம் தமிழை ஆதரிப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.